om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது எதற்காக இந்த பச்சை குங்குமத்தை தொடச் சொன்னேன் தெரியுமா? பச்சை என்பதே வெற்றியின் நிறம்தானே. பச்சை என்பது அமைதியும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த பச்சை குங்குமத்தை தொடச் சொல்லியுள்ளேன். எது நடக்க வேண்டும் என மனதிற்குள் நினைத்து கொண்டே இதை தொட்டாயோ அதை நிச்சயமாக உன் அப்பன் முருகன் நான் உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். ஒரு செயலை நீ புதிதாக செய்ய தொடங்கும் போது அது மிகவும் கடினமானதாகவும் உன்னால் செய்ய முடியாதது போலவும் இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து நீ அதற்கான முயற்சிகளை செய்து முன்னேறி போய்க்கொண்டே இருந்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இப்போது அப்படித்தான் உனக்காக நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை வெற்றிகரமாக முடித்து கொடுக்கப் போகிறேன். இந்த பச்சை குங்குமத்தை தொட்ட உன் கரங்களிலேயே நீ வெற்றி மலரை சூடத்தான் போகிறாய் என் செல்வமே. உன் கரங்களில் வெற்றியை நான் ஒப்படைப்பேன். உன் வாழ்க்கையை நீ தீர்மானிக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். நீ செய்த பாவங்களும் புண்ணியங்களும் தானே இப்போது உன் வாழ்வில் நன்மைகளையும் தீமைகளையும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் உன்னுடைய எல்லா பாவங்களுக்கும் நீ மட்டும்தான் பொறுப்பு என்பதை உணர்ந்து நடந்து கொள். எக்காலத்திலும் தவறு செய்ய யோசிக்காதே. பாவம் என்பது பெரும் துயரம் என்பதை மனதில் நினைத்து கொண்டு புண்ணியத்தை சேர்ப்பதற்கான வழிகளை பார். உன்னை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் எக்காலத்திலும் எக்காரணத்துக்காகவும் அவர்களை நோகடிக்காதே என் செல்வமே. அதற்கு பிறகு அவர்கள் மனம் வருத்தப்பட்டு உனக்கு சாபமிட்டாலும் சரி, அல்லது அவர்கள் மனம் வருத்தப்பட்டு உன்னிடம் பேசாமல் மௌனம் இருந்தாலும் சரி, அது உனக்கே தண்டனையாக மாறிவிடும். உன்னிடம் அன்பை கொடுக்கக்கூடிய மனிதர் யாராக இருந்தாலும் பதிலுக்கு நீ அவர்களுக்கு இரண்டு மடங்காக அன்பையும் மரியாதையும் கொடு. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதையும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதையும் தீர்மானிப்பது செல்வமோ காசோ பணமோ கிடையாது. உன் மனம் சொல்லுகிறபடி நீ நடந்து கொள்ள முயற்சி செய். நீ பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது மற்றவர்களின் மனநிலையையும் பெரும் சக்தியையும் அவர்களுக்குள் உருவாக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது என்பதை உணர்ந்து கொண்டு மற்றவர்கள் வாழ்வில் நேர்மறையான விஷயங்கள் நடக்கும்படி நல்ல வார்த்தைகளை பேச பழகு. மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடிய வார்த்தைகளும் மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் உன் வாயிலிருந்து வருவதன் மூலமாக உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் மாறும் என்பதை புரிந்து நடந்து கொள். நீ பேசக்கூடிய கடுமையான மற்றும் கெட்ட வார்த்தைகள் கசப்பான அனுபவத்துடன் மீண்டும் உன் வாழ்விலே வந்து சேரும் என் செல்வமே. யாருடைய நம்பிக்கையும் உடைக்கும் விதமாக நீ தீய சொற்களை பேசிவிடாதே. எப்போதும் உன் மனதில் நல்ல சொற்களும் நல்ல எண்ணங்களும் மட்டும் உதிக்குமே ஆனால் நீ பேசக்கூடிய வார்த்தைகளும் நல்லதாக இருக்கும். அதன் மூலமாக மற்றவர்களுக்கு நன்மை உண்டாகிறதோ இல்லையோ, உன் வாழ்வில் உனக்கான புண்ணியமும் நன்மைகளும் வந்து சேரும். உன் நல்ல மனதிற்காகவே உனக்கான விஷயத்தை இப்போது நீ எதிர்பார்த்தபடி நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன் கனவுகளெல்லாம் கைகூடி வரும்படி இப்போதே நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே.
இந்த பச்சை குங்குமம் என்பது உனக்கான காரியம் வெற்றிகரமாக நடக்கப் போகிறது. நீ நினைத்ததெல்லாம் கைகூடி வரப்போகிறது. உன் கனவுகளெல்லாம் நனவாகப் போகிறது என்பதற்காக நான் ஆசீர்வதித்து உனக்காக அனுப்பியுள்ளேன். உண்மையான அன்பும் பக்தியும் உனக்குள் இருப்பதால் தான் நீ என்னை தேடி வர வேண்டும் என்ற அவசியமே இல்லாமல் நானே உன்னை தேடி வந்து உனக்கான உதவியை செய்ய வந்து விட்டேன். உன் மனபாரத்தை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. நீ நிம்மதி அடையும் அளவில் உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு என் செல்வமே. நீ எதற்காகவும் கவலைப்பட அவசியமே இல்லாமல் உனக்கான நல்ல நேரத்தை இப்போதே தொடங்கி வைக்கப் போகிறேன். இனி நீ எதிர்பார்த்த மாதிரியே உன் வாழ்க்கை அழகாய் மாறப்போகிறது. என்னுடைய அருளாலும் ஆசியாலும் நீ எல்லா விஷயங்களையும் பெற்று நன்றாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். என்ன நடந்தாலும் அது உன் அப்பன் murugan செயல் என்பதை உணர்ந்து கொள். உனக்காகத்தானே நான் உன்னை தேடி தேடி வருகிறேன். உன் வாழ்வில் நடப்பதையெல்லாம் நான் உனக்காகத்தான் செய்து கொடுக்கிறேன் என்பதையும் புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனத்தோடு இரு. விதியின் சதி என்று எதையும் நினைத்து நீ சோர்ந்து போகாதே. விதியையும் முறியடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த உன் அப்பன் murugan அதற்கான விதிவிலக்குகளையும் வைத்திருக்கிறேன். என் திருவடிபட்டு உன் தலையெழுத்து மாறப்போகிறது. இந்த பச்சை குங்குமம் உன் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கப் போகிறது. உன் மனதை நீ எல்லா விஷயங்களிலும் மகிழ்ச்சியோடு மாற்றிக்கொள்வதற்கு தயாராக இருந்தால் உன் மனதில் நான் வந்து குடிபுகுவேன். உன் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் பல இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து வந்து இப்போதுதான் ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்கிறாய். உன்னுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் இப்போது அதற்கான பலன்களை முழுவதுமாக உனக்கு கொடுக்க போகிறது. நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது என் செல்வமே. நீ என்னை தேடி தேடி கண்டுபிடித்து வரவில்லை. நான் தான் இந்த பிரபஞ்ச சக்தியின் மூலமாக உன்னை என்னை நோக்கி இழுத்து வந்துள்ளேன். நான் என்னை உனக்கு அறிமுகம் செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி நித்தமும் முருகா சரணம் என்று என் நாமத்தை சொல்வதன் மூலமாக உன் கஷ்டங்களையெல்லாம் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கான இஷ்டங்களையெல்லாம் நடத்தி கொடுப்பேன். உன் கைவலி, கால்வலி, மனவலி, பணக்கஷ்டம் எல்லா கஷ்டமும் உன்னை விட்டு விரைவில் விலகும். இது கண்ணில் படும்போதே உன் மனதிற்கு ஆறுதல் தரும் விதமாக உனக்கான நல்ல விஷயத்தை நான் நடத்தி கொடுத்து விடுவேன். உன் வேண்டுதல் எல்லாமே தள்ளி போய்க்கொண்டே இருக்கிறதே, நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என கவலைப்படாதே. உன் பாவ மூட்டைகளையும் கர்மாக்களையும் நான் குறைத்து கொண்டுதான் இருக்கிறேன். இனி விரைவில் உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த பச்சை குங்குமத்தை தொட்டதற்கான பலனை விரைவிலேயே நீ உணர்ந்து எனக்கு நன்றி சொல்வாய். நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய விளையாட்டை என்னிடம் காட்டவும் வேண்டாம். எனக்கு உண்மையாய் இருக்கிற நீ என் ஆலயத்திற்கு வருவதற்கு மட்டும் நேரமில்லாமல் இருக்கிறாயா என்ன?
நீ என்னை காண வரவில்லை என்றால் அப்புறம் உன் அப்பன் முருகன் உன்னிடம் கோபித்துக் கொள்வேன் என்பதை உணர்ந்து கொள். சீக்கிரமாக என்னை காண வருவாயா? உன்னை நேருக்கு நேர் என் ஆலயத்தில் வைத்து பார்ப்பதற்காக நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நான் காப்பாற்றுவேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய குற்றம் குறைகளையெல்லாம் களைத்து தீர்த்து வைத்து உன் வேண்டுதல்களை விரைவில் நிறைவேற்றப் போகிறேன். உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் எல்லாம் இப்போது நிறைவேறப் போகிறது. எனக்கு அன்னதானம் செய்வதற்கு நீ தயாராகு. உன்னுடைய நல்ல மனதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. நீயும் உன் குடும்பமும் செழித்து சந்தோஷமாக வளர வேண்டும், வாழ வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். விரைவில் ஒரு முறை என் ஆலயத்திற்கு வந்து போ. கடலில் விருந்து கரைக்கு வந்த மீன் போல எதற்காக இப்படி தத்தளித்து துடித்துக் கொண்டிருக்கிறாய்? உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன் பண கஷ்டமும் மன கஷ்டமும் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக நீ சந்தித்துக் கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களும் உன் வாழ்வில் சரியாக போகிறது. நீதான் எனக்கு ஒரு நல்வழி காட்ட வேண்டும் முருகா என்று என்னிடம் வந்து சொல்லிவிட்டாய்தானே. இனி எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன். உன் கஷ்டத்திற்கான தீர்வு விரைவிலேயே உனக்கு கிடைக்கப் போகிறது. நேர்மறையான நல்ல எண்ணங்களோடு உன் செயல்களை செய்து கொண்டே இரு. எல்லாம் சரியாகும், எல்லா கஷ்டங்களும் விலகி எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற எண்ணங்களை நீ வளர்த்துக் கொள்வதன் மூலமாக துன்பத்தில் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை நான் இன்பமாய் மாற்றி அமைத்து விடுவேன். துவக்கத்தில் உனக்கு இந்த மாதிரி நினைப்பது எல்லாம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி அவ்வளவு துன்பங்களையும் மறந்து எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை வார்த்தைகளை உனக்குள் நீ சொல்லிக் கொள்வதற்கு சற்று தயக்கமாக கூட இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் கஷ்டமாக போகும் விஷயம் சுலபத்திலேயே உனக்கு சரியாகிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு மனதில் எப்போதும் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் என சொல்லிக்கொண்டே இருந்தால் விரைவில் உன் வாழ்வில் எல்லா நல்லதும் நடப்பதை நீ கண்கூட மனம் குளிர காணத்தான் போகிறாய். யாராவது உன்னிடம் வந்து எப்படி இருக்கிறாய் என கேட்டால் ஏதோ இருக்கிறேன் என்று சொல்வதற்கு பதிலாக நான் மிகவும் நன்றாக இருக்கிறேன் என உற்சாகமாக சொல்லப்பார். நீ இப்படி சொல்வதன் மூலமாக அது கேட்பவரையும் மனதளவில் உற்சாகப்படுத்தும். நடக்காது கிடைக்காது என எதிர்மறை வார்த்தைகளை ஒருபோதும் பேசாதே. எல்லாம் நடக்கும், எல்லா கஷ்டங்களும் கடந்து போகும் என நம்பிக்கை வை.